தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த சில நாட்களாக அதிகாலை நேரங்களில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மாவட்டங்கள் மட்டும் பனிப்பொழிவு அப்படிங்கிறது சற்று தீவிரமாக இருக்குது. மற்றபடி மற்ற மாவட்டங்களில் பனிப்பொழிவுடைய தாக்கம் பெரிதளவில் இல்லாமல் நம்ம பார்க்கிறோம். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் மற்றும் மிக கனமழை, அதி கனமழை அதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை எப்போ தமிழ்நாடு முழுவதும் கனமழைக்கான வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது கணிசமாக அதிகரிக்கும். அதே சமயத்தில் ஒரு சில மாவட்டத்தில் பனிப்பொழிவும் தீவிரமடையும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். கடலோர மாவட்டங்களில் அதிக அளவு குளிருடைய தாக்கம் எதிர்பார்க்க முடியாது. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நிறைய பேர் வந்து இங்கெல்லாம் எங்களுக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குமான்னு கேட்குறீங்க. டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் பெரிதளவில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. உள் மாவட்டங்களிலும் உள் மாவட்டத்தில் அதிலும் சில பகுதிகள் மட்டும்தான், எல்லா இடங்களுமே கிடையாது. அதிலும் ஒரு சில பகுதிகள் மட்டுமே அந்த குளிருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே நமக்கு வந்து காணப்படும். இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதே உள் மாவட்டங்களே அதிகரிச்சிருக்கு. ஈரோடு மாவட்டங்கள், கரூர் மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து சேலம், மதுரை, திண்டுக்கல் என உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பகல் நேர வெப்பநிலை கணிசமாக உயர தொடங்கியிருக்கு. ஆனால் இது எல்லாமே ஒரு இயல்பான ஒரு வெப்பநிலை தான். எப்போ நமக்கு வந்து இயல்புக்கு அதிகமாக வெப்பநிலை பதிவாகும் அப்படின்னா மே மாதங்கள், ஏப்ரல் பதினஞ்சிலிருந்து மே முப்பது வரை காலகட்டங்களில் இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பநிலைங்கிறது நிச்சயமாக அது வந்து பதிவாகும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏப்ரல் இரண்டாவது வாரம் வரைக்கும் நமக்கு பதிவாக வேண்டிய வெப்பநிலை தான் தொடர்ந்து நமக்கு பதிவாகும். அதுவே நமக்கு அதிகமாக இருக்கிறது போல தெரியும். வரக்கூடிய மார்ச் மாதத்திலிருந்து கடும் வெப்பம் அப்படிங்கிறது அதிகமாக போகுது. ஏன்னா கடந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரியில கடுமையான வெயிலை பார்த்து ஒரு நான்கு மாதங்கள், நான்கு முதல் ஐந்து மாதங்களுக்கு மேலே ஆகிவிட்டது அப்படிங்கிறதுனால இப்போ வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும் போது உங்களுக்கு அசௌகரியம் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் பதினைந்தாம் தேதி வரை இந்த வருஷம் வெப்பநிலை குறைய வாய்ப்பே கிடையாது, அதிகமாகி கொண்டே போகும். இதற்கு நடுவுல வெப்பசலன இடிமழையும் அவ்வப்போது ஒரு சில மாவட்டங்களில் பகுதியை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வடகிழக்கு பருவமழை அப்போ நமக்கு அதிகமாக மழை கிடைக்கிறது, ஏன் கோடை காலத்துல எங்களுக்கு சரியா மழை இல்லைன்னு கேட்குறீங்க.
தென்மேற்கு பருவமழை நமக்கு வந்து மே மாத இறுதியில தான் தொடங்கும். ஏன்னா அப்போதான் நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் பரவலாக மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். எல்லா மாவட்டத்திற்கும் மழை கிடைக்கணும் அப்படின்னா அது தென்மேற்கு பருவமழை தொடங்கினா மட்டும்தான் உண்டு. தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் பரவலாக எல்லா மாவட்டத்திலும் நமக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்ய தொடங்கும். அது வரைக்கும் பகுதியாக ஒரு சில மாவட்டத்திற்கு மழை கிடைக்கும். சில மாவட்டங்களில் வானம் மேகமூட்டம், இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை உயர்வாக இருக்கும். வரக்கூடிய மார்ச் மாதங்களிலும் ஒரு சில இடங்களில் பகுதியாக நமக்கு மழை பொழிவுகளே இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டத்திற்கும் மழை வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. அப்போ நமக்கு இந்த மே மாதங்களிலிருந்து தான் பரவலாக தமிழ்நாடு முழுவதும் இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அது வரைக்கும் தென் மாவட்டங்களிலோ இல்லை மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலோ சில இடங்களில் மட்டும் பரவலாக அந்த லேசான மழை பொழிவு மட்டும் தற்போதைக்கு எதிர்பாருங்க. உங்களுக்கு மிக கனமழை மற்றும் அதிதீவிர கனமழை வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த எச்சரிக்கை கொடுக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.